இப்போ vijay சார் வந்து அரசியலுக்கு வராரு சார். விஜயகாந்த் சாரும் ஒரு சைட் இந்த பீக்கில் இருக்கும்போது தன்னுடைய அரசியல் கருத்துக்களை படத்தில் வச்சாரு, அரசியலுக்கு நேரடியாக வந்தார். அதே பாணியை vijay அவர்கள் அரசியலில் கடைபிடிக்கிற மாதிரி தெரியுது.
நான் vijay ஒன்றும் பெருசாக விஜயகாந்த் மாதிரி படத்தில் அரசியல் பேசலை. விஜயகாந்த் பேசுன அளவுக்கு டேரிங்காக அவர் பேசலை.
ஆமாம்
பட் போக போக பேசுவார் எனக்கு தெரியாது.
சரி,
சர்க்கார் படம் வந்து இலவசங்கள் தவறுன்னு சொல்லுது.
ஆ
ஆனால் இவர் வந்து இலவசமாக இதெல்லாம் மாடு கண்ணெல்லாம் கொடுத்தாரு ஒரு காலத்தில். அப்போ இலவசங்களை படத்தில் எதிர்த்தது முருகதாசா விஜயாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
பட் விஜயாங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு.
ஆமாம்மா, ஜெயலலிதா அம்மாவை சந்திக்கிறதுக்கு போனார், அங்கே அவங்கள சந்திக்க விடல. அதற்கப்புறம் வந்து vijay மன்னிப்பு கேட்பது மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று போட்டார். அந்த இடத்துல கொஞ்சம் வீக் ஆகிட்டார். அதில் தான் எஸ்ஏசிக்குமே vijay மீது கோபம். காதலுக்கு மரியாதை கிளைமாக்ஸ் மாதிரி தான் அப்படியே இழுத்துட்டு நிற்பாங்க. என் பொண்ணை கொடுத்துடணும்னு எடுத்துக்கங்கன்னுவாங்க. அப்படியே மாறிடும். அந்த செகண்டே எல்லாமே ஹாப்பி மூடுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விஜயும் எஸ்ஏசியும் சந்திக்கிற வரைக்கும் தான் அது. திமுக வந்து விஜய்க்கு ஏதாவது சங்கடத்தை கொடுக்குதான்னா இல்லை. அவங்க வந்து vijay படம் வரக்கூடாது, vijay படத்தோட ஷூட்டிங் எடுக்கக்கூடாது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan sir அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ vijay சார் வந்து அரசியலுக்கு வராரு சார். விஜயகாந்த் சாரும் ஒரு சைட் இந்த பீக்கில் இருக்கும்போது தன்னுடைய அரசியல் கருத்துக்களை படத்தில் வச்சாரு, அரசியலுக்கு நேரடியாக வந்தார். அதே பாணியை vijay அவர்கள் அரசியலில் கடைபிடிக்கிற மாதிரி தெரியுது. இப்போ ஜூன் 17 மாணவர்களை மீட் பண்ண போகிறாரே சார், இதெல்லாம் என்ன டேரெக்டாக அரசியலில் இறங்க போகிறேங்கிறத தெரியப்படுத்திக்கிட்டே இருக்காரா சார்?
நான் vijay ஒன்றும் பெருசாக விஜயகாந்த் மாதிரி படத்தில் அரசியல் பேசலை. விஜயகாந்த் பேசுன அளவுக்கு டேரிங்காக அவர் பேசலை.
ஆமாம்.
பட் போக போக பேசுவார் எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த கட்சி கொடியை படத்தில் காமிக்கணும். அவர் யாரை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அவர்களை தாக்கி படத்தில் வசனம் வைக்கணும். இதெல்லாம் வச்சாதான் ரசிகர்கள் விசில் அடிப்பான், ஒரு பெரிய கூட்டம் பின்னாடி வரும். அதெல்லாம் அந்த அரசியலில் எதிர்பார்ப்பாங்க. நாகரிக அரசியலுங்கிறது இங்கே எடுபடாது. இப்போது ரஜினி வந்து யாரையுமே திட்டாமல் ஒரு அரசியல் பண்ண முடியாதா, ஏன் வந்து விமர்சனம் பண்ணி ஒரு அரசியல் பண்ணணும்னு கேட்டார். பல பேருக்கு சப்புன்னு ஆயிடுச்சு. என்னடா தலைவர் வந்து பிரியாணி போடுவார்னு பார்த்தா தயிர் சாதத்தை கொடுக்குறாரு, இப்படி ஒரு அரசியல் தேவையா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தாங்க. இங்கே வந்து எப்படின்னா ஒருத்தரை ஒருத்தர் திட்டி அசிங்கமாக பேசி பேசி தான் வளர நினைக்கிறாங்க. அதையும் மக்கள் விரும்புகிறாங்க. அது நமக்கு ஒன்றுமே புரியல. இப்போ நேற்று வந்து அண்ணாமலை வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு எப்படி வந்தார், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஆளாக எப்படி மாறினாருன்னா தினந்தோறும் யாரையாவது திட்டிகிட்டே இருக்கார் அவர். அது வந்து இங்கே அடிப்படை தகுதியாக பார்க்கப்படுது. இங்கே தமிழருவி மணியன் மாதிரி ஒரு அரசியல் பண்ணிங்கன்னா எடுபடவே எடுபடாது. அவர் எல்லாரும் நல்லவங்க, எல்லாரோடையும் நம்ம நாகரிகமாக பழகணும்னு சொல்கிற ஒரு மனுஷன் அவர். அப்படிப்பட்டவர்களை இந்த சமூகம் வந்து வேற ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுருக்கீங்க, அங்கேயே இருங்க, வராதிங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அரசியலை vijay எடுத்தாருன்னா நிச்சயமாக அதை வந்து ரசிக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு குறை ஒரு இடத்துல நடக்குது, ஒரு தவறு நடக்குதுங்கன்னா டேரிங்காக நீங்கள் எதிர்த்துடணும். அதை வந்து நீங்கள் படத்தில் பூடகமாக சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு பயங்கரமாக கை தட்டுவான். அது ரொம்ப என்ஜாய் பண்ணுவான். அதெல்லாம் எதிர்காலத்தில் அவர் வைப்பாரான்னு நமக்கு தெரியல.
Okay sir. இந்த விஜயுடைய அரசியல் குறித்து பேசும்போது சார், எஸ்எஸ்சி குறிப்பாக விஜயை வந்து எப்படியாவது அரசியலை கொண்டு வந்துடணும்னு முன்வந்தார். ஆனால் விஜய்க்குமே அந்த ஆசை இருந்த மாதிரி அப்போ இருந்து அந்த நோட் புக் கொடுக்கறதுல விஜயோட ஃபோட்டோஸ் அங்கே போய் யார் உதவி செய்கிறான்னு தெரியணும் அப்படின்னு இருந்தது. தலைவா படம் வரும்போது டைம் டு லீடு அது சர்ச்சையை ஏற்படுத்துனது உங்களுக்கே தெரியும் சார். அடுத்து சர்க்கார் திரைப்படத்தில் அந்த பொருட்கள் தூக்கியிருந்து சர்ச்சையாக மாறுச்சு. அடுத்து மெர்சல் திரைப்படத்தில் ஜிஎஸ்டி வசனங்கள் பேசுகிறாரு. அதற்கப்புறம் இப்போ கடைசியில் வாரிசு.
சர்க்கார் படம் வந்து இலவசங்கள் தவறுன்னு சொல்லுது.
ஆ
ஆனால் இவர் வந்து இலவசமாக இதெல்லாம் மாடு கண்ணெல்லாம் கொடுத்தாரு ஒரு காலத்தில். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில.
இல்லை சார்,
இலவசமாக வந்து மாடுகள் கண்ணுக்குட்டிகள்லாம் ஒரு காலத்தில் கொடுத்துருந்தார். அப்போ எஸ்ஏசி கூட இருந்தார். அவர் மூலமாக வந்து அவர் கொடுத்த ஐடியான்னு நினைக்கிறேன்னா அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தார். அப்போ இலவசங்களை படத்தில் எதிர்த்தது முருகதாசா விஜயாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அல்லது விஜயாங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு.
ஆமாம் ஆமாம். அதனால் என்னை பொறுத்த அளவுக்கு vijay வந்து இலவசங்களுக்கு எதிரியாக நான் பார்க்கல. ஏன்னா அவர் ஏற்கனவே இப்போ நோட்டு புத்தகங்கள் கொடுக்குறதே இலவசமாக தானே கொடுக்குறாரு.
ஆமாம் சார்.
அப்போ எல்லாத்துலேயும் ஒரே ஒரே கேட்டகரி தானே வைக்கணும் நம்ம.
ஓகே சார். இப்போ அதை தாண்டி அடுத்ததாக வாரிசு அப்படிங்கிற டைட்டிலேயே அரசியல் வாரிசா திரை வாரிசாங்கிற ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்தது சார் தெரியும். அதுலேயுமே வா தலைவா தலைவாங்கிற சாங்குமே வந்துச்சு. இப்படி இந்த அரசியல் நகர்வு அவருடைய தொட்டி இருந்துச்சு சார். எங்கே இவருக்கு அந்த குறிப்பாக அரசியல் ஆசை வந்துச்சு சார்?
நீண்ட காலமாக அவருக்குள் விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது அவங்க அப்பாவால் வந்து விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னொன்று வந்து ஓயாமல் ஒரு மனுஷனை கொட்டிக்கிட்டே இருக்கும்போது நீ எதை வச்சு கொட்டுற? நீ அரசியலுங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுட்டு தானே என்ன கொட்டிக்கிட்டே இருக்க, நீ நான் வர்றேன் அந்த இடத்துக்குன்னு வரும்போது அந்த கோபத்தை இவங்களே உருவாக்கிடுறாங்க. அதில் தான் அவர் வந்து அரசியலுக்கு வரணும். நீ என்னை அடக்கிறல்ல, நான் அடக்கிற இடத்துல நான் வந்து உட்கார்றேங்கிற ஒரு ஆர்வத்தை அதுதான் உருவாக்குது. ஒரு சபதமாகவே எடுக்க வைக்குது. ஸோ அப்படி தான் வராரு. இன்றைக்கி பல சேனல்களில் 2011 vijay கொடுத்த இன்டர்வியூலாம் எடுத்து வச்சு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அன்றைக்கி வந்து நம்ம பயப்படக்கூடாது, நான் எதிர்த்து நிற்போங்கிற மாதிரிலாம் ஏதோ எதுலேயோ இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி எடுத்து வச்சு vijay அன்னைக்கே எப்படிலாம் சொன்னாருலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அவர் எங்கே வந்து அவர் கொஞ்சம் வீக் ஆனார் அப்படின்னா, இவங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு கொடநாடு போனார் இல்லையா, ஜெயலலிதா அம்மாவை சந்திக்கிறதுக்கு போனார். அங்கே அவங்கள சந்திக்க விடலை. அதற்கப்புறம் வந்து vijay மன்னிப்பு கேட்பது மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று போட்டார். அந்த இடத்துல கொஞ்சம் வீக் ஆகிட்டார். அதில் தான் எஸ்ஏசிக்குமே vijay மீது கோபங்கிறாங்க. அந்த வீடியோ வேண்டான்னு அவர் சொல்லியும் இவர் தன்னிச்சையாக வந்து அதை போட்டார், வெளியிட்டாருங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதுதான் வந்து அவங்க ரெண்டு பேர் பிரிவுக்கும் ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் விஜயினுடைய அரசியல் வந்து ரொம்ப டேரிங்காக பளிச்சுன்னு இருந்ததுன்னா அவர் கொஞ்சம் இன்னும் ஸ்பீடாக போகலாம்.
ஸ்பீடாக அவர் என்ன நினைக்கிறாரோ இந்த இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறீங்க சார்.
வாய்ப்பு இருக்குது.
விஜயோட அரசியல் எப்படி இப்போ மீன் இவங்க ப்ரெஷர் கொடுத்தாங்க, அதன் காரணமாக தான் அவர் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறீங்க சார். வரப்போகிறாரு, அது வந்துக்கிட்டு இருக்காரு, ஓகே தான் சார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம ஆல்ரெடி கேட்டிருந்தோம், இப்போ எஸ்ஏசியை திருப்பி கூப்பிட்டு பாரா, இல்லை அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எப்படி இருந்தாலும் அப்பா மகனுங்க, அந்த உறவு வந்து நீங்கள் எந்த காலத்துலையும் விட்டு போகாது. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு மாறிடும். இப்போ காதலுக்கு மரியாதை கிளைமாக்ஸ் மாதிரி தான், அப்படியே இழுத்துட்டு நிற்பாங்க. என் பொண்ணை கொடுத்துடணுன்னு எடுத்துக்கங்கன்னுவாங்க, அப்படியே மாறிடும். அந்த செகண்டே எல்லாமே ஹாப்பி மூடுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விஜயும் எஸ்ஏசியும் சந்திக்கிற வரைக்கும் தான் அது. இது வரைக்கும் vijay வந்து எஸ்ஏசியை சந்திக்கலை. இப்போ சமீபத்தில் அவங்க வீட்டுக்கு போகும்போது எஸ்ஏசி இல்லை இல்லையா?
ஓகே
இப்போ இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்தித்து பொதுக்கூட்டங்களில் சந்திக்கிறாங்க. அந்த நேரு விளையாட்டரங்கத்தில் அந்த வாரிசு ஆடியோ லான்ச்சில் இருந்தாங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க.
ஆமாம்.
ரொம்ப ஃபார்முலா கடந்து போயிட்டார். ஒரு 10 பேரில் 11வது ஆளாக எஸ்ஏசி கட்டி பிடிச்சிட்டு அவர் போயிட்டார். கண்ணை நேருக்கு நேரெல்லாம் அவர் பார்க்கல. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேரும் சந்தித்து ஒரு தனி அறையிலையோ அல்லது ஒரு தனி ஒரு இடத்துலையோ சந்திச்சாங்கன்னா நிச்சயமாக வந்து அதுக்கு முன்னாடி இருந்த அவ்வளவு பகையும் அவ்வளவு கோபமும் அப்படியே உருண்டு ஓடிடும்.
ஓகே சார், இதை விஜயை விரும்பாத ஒரு சிலர் இருப்பாங்களே சார். இப்போ என்ன ஒரு கேள்வி வைக்கிறாங்கன்னா, ரஜினி வந்து ஒரு பெரிய திரைப்படம் வருது அப்படின்னா அந்த திரைப்படத்தை வெற்றி படமாக்குறதற்கு அரசியல் பேசுவார், அதுக்கப்புறம் அப்படியே மௌனமாகி போயிடுவார், வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசியில் வராமலே போயிட்டார். vijay அவர்கள் கூட ஒரு ஆடியோ லான்ச் அப்படிங்கும்போது தன்னுடைய கருத்தை பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த படம் வர வரைக்கும் அமைதியாக இருந்தார். ஆனால் இப்போ இந்த படத்துக்கு தான் சார் குறிப்பாக நிறைய அரசியல் குறித்த பேச்சுக்கள் நிறைய வருது. இதுவுமே ஒரு வேளை வரும் திரைப்படங்களெல்லாம் நல்லா ஓட வச்சு நம்பர் 1 அவர் தான் அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ?
இல்லை, ரஜினிக்கு அமைந்த சூழ்நிலை வேறு. ரஜினிக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் எதிரான அந்த விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ அவங்க மேலே அவர் வந்து கடுமையான கோபத்தில் இருந்தார். படத்தில் வைக்கப்பட்ட டயலாக் எல்லாமே டைரக்டர் வச்சதோ அல்லது வசனகர்த்தா எழுதுனதோ இல்லை, ரஜினிக்கு எது பிடிக்குமோ அதை வந்து அவங்க செஞ்சாங்க. அதை வந்து ரஜினி உள் மனசோட ஏற்றுக்கிட்டு அந்த டயலாக் எல்லாம் பேசினார். அவருடைய ஒரே இலக்கு வந்து ஜெயலலிதாவை திட்டணும் அப்படிங்கிறதா தான் இருந்துச்சு. அதை வந்து அவர் படங்களில் தொடர்ந்து வச்சுட்டே இருந்தார். ரசிகர்கள் கொண்டாடினாங்க. அதற்கப்புறம் வந்து அவரே அவங்களுக்கு ஓட்டு போட்டதெல்லாம் வெளியில் வந்து சொன்னார். ஸோ அப்படி வந்து மாறிச்சு. அதற்கு பின்னால் பல கதைகள் இருக்குது. கலைஞர்கிட்ட அதே மாதிரி நெருக்கமாக இருந்தார். அப்புறம் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அம்மாட்ட நெருக்கமாக இருந்தார். ஒரு கட்டத்தில் யாரை திட்டுறதுன்னு தெரியாமல் அவரே அமைதியாயிட்டார். அங்கே தான் அவருடைய சரிவு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ நீங்கள் ஒரு அரசியலுக்கு வந்துடணும், நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன். அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எது தலைமையோ அது மண்டையில் குட்டணும். அப்போ தான் வந்து அங்கேருந்து ஒரு எதிர்ப்பு வரும், உங்கள் கட்சி வளரும். இப்போ அதற்கான சூழ்நிலை இன்றைக்கி கிடையாது.
அப்போ ஆட்டோமேட்டிக் சார், இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தையை வச்சு பார்க்கும்போது அப்போ ஆல்ரெடி vijay அரசியலுக்குள்ளே வந்துட்டாருன்னு தான் சார் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் எது தலைமையோ அங்கே தான் கை வைக்கணும். நீங்கள் ஆல்ரெடி வச்சுட்டு தானே சார் இருக்காரு.
எப்படி
சார் வாரிசு அப்படின்னு படம் வைக்கும் போதே தான் சார் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது.
இல்லை, வாரிசுங்கிற தலைப்பு அந்த கதைக்கு பொருத்தமாக இருந்துச்சு, அதனால் வச்சாரே தவிர நேரடியாக திமுகவை தாக்குனதான் நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் திமுக வந்து விஜய்க்கு ஏதாவது சங்கடத்தை கொடுக்குதான்னா இல்லை. இப்போ அவங்க வந்து vijay படம் வரக்கூடாது, vijay படத்தோட ஷூட்டிங் எடுக்கக்கூடாது, vijay வந்து வீட்டுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு இருக்காரு, அந்த இடத்துல பெரிய பள்ளத்தை தோண்டி போடு, ரேட்டில் இது நடந்து போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியை அவங்க கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க நெருக்கடி கொடுக்காதப்ப அவர் யாரை திட்ட முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. இவங்க வந்து வெள்ளை கொடி காமிச்சிடுறாங்க, நீ வந்து எனக்கு எதிரியே கிடையாது அப்படின்றாங்க. அப்புறம் வந்து நீங்கள் எங்கேருந்து யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் பண்ணுறதுன்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனசெல்லாம் ஒரே ஒருத்தர் தான் எதிரியாக பார்க்குது, அது பிஜேபி. டோட்டலாக ஒரு 90%, ஒரு 10%ஓ அல்லது 0.2%ஓ உங்களுக்கு பிஜேபி ஆதரவாளர்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாருடைய இதுவும் வந்து ஒரு சின்ன அதிருப்தி வந்து பிஜேபி மேலே இருக்குது. அதுக்கு காரணம் வந்து டிமானிட்டேஷன், கேஸ் விலை உயர்வு, இன்னும் நிறையா ஒரு இந்துத்துவா கொள்கை, இது எல்லாமே சேர்ந்து ஒரு சின்ன வெறுப்புணர்ச்சியை உருவாக்கியிருக்கு.
இந்துத்துவ ஆதரவு.
ஸோ இதை கையில் எடுத்து அவர் ஏதாவது ஒரு அரசியல் பண்ணாருன்னா அது நல்லாயிருக்கும். ஆனால் வெளியில் என்ன பேசுகிறாங்கன்னா பிஜேபி தான் இவரை இயக்குதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து திராவிட கட்சிகள் ரெண்டுமே பெருசாக இருக்குது. அந்த ஓட்டை வந்து நீங்கள் உருவணும்னா vijay மாதிரி ஒருத்தர் பெருசாக வந்து கலைச்சாதான் உண்டுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் வந்து பிஜேபி இயக்குதுங்கிற மாதிரிலாம் வெளியில் பேசும்போது அவர் யாரை திட்டுவாருன்னே தெரியல. இப்போ திட்டி தான் அரசியல் பண்ணணுமான்னு பல பேர் கேட்கலாம். திட்டாமல் அரசியலே பண்ண முடியாது, அதுதான் உண்மை.
ஓகே சார், அதே போல் இப்போ ஜூன் 17 மாநிலத்தில் முதல் 3 இடங்களில் இல்லை, மாவட்டத்தில் முதல் 3 இடங்களில் இல்லை, தொகுதி வாரியாக மறுபடியும் அரசியலை வெளிப்படுத்துறாரு. இப்போ இதுக்காக ஒரு கிரவுண்ட் ஒர்க் நிறைய பண்ணி இந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே நிறைய ஒர்க் பண்ணியிருப்பாங்களா சார்? ஏன்னா தொகுதி வாரியாக 3 இடங்களுக்கு பரிசு தரப்போறதா சொல்லியிருக்காரே சார்.
ஆமாம், அவங்க ஏற்கனவே வந்து இப்போ இந்த ரிசல்ட்டெல்லாம் வர ஆரம்பித்த உடனே ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற அவங்க மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தொகுதியில் இருக்கிற அந்த ஸ்கூலில் யார் முதல் 3 இடத்துக்கு வர்றாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அந்த வேலையை பார்த்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப பிளான்டாக போயிட்டுருக்காரு vijay. இன்னொன்று வந்து மாணவர் சமுதாயம் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அது வந்து இங்கே ஒரு முக்கியமான கருவியாக இருக்காங்க மாணவர்கள். அதுவும் இந்த ஓட்டு போடுற வயசு இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் போய் டச் பண்ணீங்கன்னா அவர் பெரிய புரட்சியை உண்டாக்கும். அதை வந்து ரொம்ப அழகாக vijay பண்ணுறாரு. இன்னொன்று வந்து அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் எவ்வளோ உள்நோக்கம் கூட இருந்துட்டு போட்டோம், இது வந்து ஒரு மிகச்சிறந்த விஷயம். இதை vijay செய்கிறாருன்னா நம்ம தாராளமாக கைத்தட்டி அதை வரவேற்கணும். மாணவர்களுக்கு அவர் கொடுக்கறதுல ஒரு உள்நோக்கம் இருக்குன்னா இருந்துட்டு போட்டோம், ஆனால் மாணவர்கள் பயனடைகிறாங்களா, அது ரொம்ப முக்கியம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.